அதிமுக திமுக என கட்சி மாறி திருச்செந்தூர் தொகுதி எம்எல்ஏவாக இருந்து வருபவர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். திமுகவின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். இப்படி தூத்துக்குடியின் திமுக முகங்களில் ஒருவராக இருக்கும் அனிதாவைத்தான் ஏழு மணி நேர விசாரணையில் குடைந்தெடுத்து கேள்விகளால் அலற வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜியை போல் திமுக ஆட்சியில் போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கால்தான் இத்தனை இம்சைகளும் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு வந்துள்ளது. அனிதாவை விசாரிக்க தடையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட உடனேயே ஸ்பீடு எடுத்துவிட்டது அமலாக்கத்துறை. இதுவரையில் பத்து சார்பதிவாளர்களிடமிருந்து அனிதாவின் சொத்து விவரங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த சொத்து ஆவணங்களை ஆய்வும் செய்து வருகிறார்கள். அவை வருமானத்துக்கு அதிகமாக வாங்கப்பட்டிருந்தால் அவற்றையெல்லாம் முடக்கவும் ஆயத்தமாகிறார்கள். அமலாக்கத்துறையின் கிடுக்கு பிடியால் ரொம்பவே திணறி போயிருக்கிறார் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து ஆறு வரை அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக அனிதா ராதாகிருஷ்ணன் இருந்தபோது தன் வருமானத்துக்கும் அதிகமாக சொத்து சேர்த்ததாக புகார்கள் வெடித்தன. அடுத்து வந்த திமுக ஆட்சியில் அவர் மீது லஞ்ச ஒழிப்பு துறையில் வழக்கும் பதியப்பட்டது. அவர் மீதும் அவரின் மனைவி ஜெயகாந்தி, மகன்கள் அனந்த் பத்மநாபன், அனந்த் ராமகிருஷ்ணன், அனந்த் மகேஸ்வரன், அவருடைய சகோதரர்கள் சண்முகநாதன், சிவானந்தம் ஆகிய ஏழு பேர் மீது தூத்துக்குடி லஞ்ச ஒழிப்பு துறையில் வழக்கு பதிவானது. அந்த வழக்கு தொடர்பாக சோதனை நடத்தி பல்வேறு ஆவணங்களையும் போலீசார் கைப்பற்றினர். அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு அதிமுகவில் பிரச்சனை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து திமுக தலைவரும் முதல்வருமான கருணாநிதி முன்னிலையில் அந்த கட்சியில் இணைந்தார் அனிதா. அதோடு அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணையும் தேக்கம் கண்டது. அந்த சூழலில்தான் இரண்டாயிரத்து இருபதில் அனிதாவின் வழக்குக்குள் நுழைந்தது அமலாக்கத்துறை. லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்த சொத்து குவிப்பு வழக்கின் அடிப்படையில் தனியொரு வழக்கை பதிந்து விசாரணையை துரிதப்படுத்தினார்கள். இதற்கிடையே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சியில் மீன்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் அனிதா ராதாகிருஷ்ணன். அதன் பின்னர்தான் அமலாக்கத்துறை இன்னும் வேகமெடுத்தது. அவருக்கு சொந்தமான ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நூற்று அறுபது ஏக்கர் நிலம், வீடு உள்ளிட்ட பதினெட்டு சொத்துக்களை முடக்கியது. அனிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கு தூத்துக்குடி மாவட்ட சார்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறது. பெரும்பாலான விசாரணை அமர்வுகளுக்கு உடல்நிலையை காரணம் காட்டி அனிதா ராதாகிருஷ்ணனும் அவருடைய மனைவியும் ஆஜராகவில்லை. இதற்கிடையே என் மீதான சொத்து குவிப்பு வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாது என இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடினார் அனிதா ராதாகிருஷ்ணன். அவர் மீது சட்டவிரோத பணச்சலவை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்திருக்கிறோம், பல்வேறு நிறுவனங்களின் பெயரில் கணக்கில் வராத பணத்தை மாற்றியிருக்கிறார் என வாதாடியது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையின் வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வழக்கு விசாரணையை அமலாக்கத்துறை தொடரலாம், விசாரணைக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என கடந்த ஆகஸ்ட் மாதம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை அனிதா தரப்பினர் துளியும் எதிர்பார்க்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அவர் விசாரணை வளையத்துக்குள் வந்துள்ளார். கடந்த ஓராண்டாக வாய்தா விசாரணை என அனிதா தரப்பு இழுத்த இழுப்புக்கெல்லாம் சென்று கொண்டிருந்த அமலாக்கத்துறை உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து வேறொரு ரூட்டில் வேகமெடுத்திருக்கிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறையின் அலுவலகத்துக்கு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை அழைத்து ஏழு மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். முப்பதிற்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு எழுத்து வடிவில் பதில்களையும் பெற்றிருக்கிறார்கள். வாழ் போய் கத்தி வந்தது என்கிற கதையாக கரூர் senthilbalaji போய் தூத்துக்குடி அனிதா ராதாகிருஷ்ணனை பிடித்துக் கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த விசாரணை நெருக்கடிகளால் அவர் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பதாக சொல்கிறார்கள் அவரின் ஆதரவாளர்கள். அண்ணாச்சியோட வாரிசுகள் யாருக்குமே அரசியலில் ஈடுபாடு இல்லை. மூன்று மகன்களுமே தொழில் செய்வதில்தான் ஆர்வமாக இருக்கிறார்கள். நமக்கு பிறகு நம் அரசியல் வாரிசாக வருவதற்கு குடும்பத்தில் யாருமே இல்லையே என அவர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நேரத்தில்தான் அண்ணாச்சியின் அரசியல் வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கி இருக்கிறது அமலாக்கத்துறையின் ஜெட் வேக விசாரணை. பதவி, சொத்து போனா கூட பரவாயில்ல, இந்த வழக்குல குடும்பத்தினர் மேல நடவடிக்கை எடுத்துட்டா என்ன செய்யறது என அண்ணாச்சி அலறிக் கொண்டிருக்கிறார் என்கிறார்கள். கடந்த ஒரு வருடத்துக்கும் மேலாக கரூரை கலங்கடித்த அமலாக்கத்துறை புயல் இப்போது தெற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.